Hello friends and families, welcome to Malathi Lottery Centre. நான் உங்கள் தமிழ் செல்வன். இந்த வீடியோ பத்தி பார்த்தீங்கன்னா எதுக்காக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அட் பிரசன்ட் கேரளா லாட்டரி வந்து பார்த்தீங்கன்னா மான்சூன் பம்பர் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. மழைக்கால பம்பர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 வீடியோல மான்சூன் பம்பரோட full details and then daily டிக்கெட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்து ஒன் மந்த் ஆகுது. ஸோ அதில் என்னென்ன டேட்ல என்னென்ன என்னென்ன பிரைஸ் வந்து போயிட்டு இருக்கு, என்னென்ன டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ட்ரா பண்றாங்கன்ற டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமமா பார்த்தோம்னா மான்சூன் பம்பரோட டிக்கெட்டோட டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ், அதாவது கவர்மெண்ட் எவ்வளோ டிக்கெட் பிரிண்ட் பண்றாங்க, எவ்வளோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வருது, எவ்வளோ லாஸ்ட் பிரைஸ் வருதுங்கிற ஆல் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாம். So friends and families, Kerala lottery பொறுத்த வரைக்குமே ரெண்டு டைப் ஆஃப் லாட்டரி இருக்கு. ஸோ ரெண்டு டைப் ஆஃப் லாட்டரி தான் பார்த்தீங்கன்னா bumper ticket, daily tickets. Daily டிக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா set tickets, book tickets, single tickets. Bumper டிக்கெட்ல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் set ticket, single ticket, book ticket இப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு டைப். அதாவது டிக்கெட்ல மூணு பிரிவா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். புக்கா புக்கா வாங்கிக்கலாம், சிங்கிள் டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். சேம் நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சீரியல் இருக்கோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி, பம்பருக்கு ஒரு மாதிரி சீரியஸ் வந்துருக்கும், டெய்லி டிக்கெட்ஸ்க்கு ஒரு மாதிரி சீரியஸ் வந்துருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So friends and families, Kerala லாட்டரியில daily டிக்கெட்டுக்கு ஒவ்வொரு நேம்ல ஒவ்வொரு டைப் ஆஃப் லாட்டரி இருக்கு. பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறு பம்பர் இருக்கு. ஸோ வருஷத்துக்கு ஆறு பம்பர்னா ஒவ்வொரு சீசன் சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விடும். ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா விஷு பம்பர், விஷு பம்பருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மான்சூன் பம்பர் இருக்கு. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Christmas bumper, Onam bumper, summer bumper, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சீசன், அதாவது ரெண்டு மாசத்துக்கு ஒரு பம்பர், ரெண்டு மாசத்துக்கு ஒரு பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மா ஆறு மாசத்துக்கு ஆறு மாசம் வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் நடக்கும். ரெண்டு மாசத்துக்கு வந்து மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். என்னதான் நிறைய டைப் ஆஃப் லாட்டரி இருந்தாலுமே எதுக்காக நான் கேரளா லாட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் எடுத்து ப்ரொமோட் பண்றேன், எங்களுக்கு பிசினஸ்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி எதுக்காக நான் கேரளா லாட்டரியை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்றேங்கிற ரீசன் என்னன்னா, அதாவது கேரளா லாட்டரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இப்போ அட் பிரசன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே இந்த விஷயத்தை நான் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓல்டு ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும் ஓல்டு வியூவர்ஸ்க்கு இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆகட்டும், அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆகட்டும், கேரளா லாட்டரின்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கரெக்டான லெவல்ல எந்த வகையிலையும் மக்களை ஏமாத்தாம கரெக்டான லெவல்ல பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு வராங்க. ஸோ என்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன்னா, போன பம்பர் முன்ன பம்பர் அதுக்கு முன்னத்த பம்பர் பார்த்தீங்கன்னா எல்லா டைமுமே ஒன்னு அஞ்சு ஜீரோல டிக்கெட் பிரிண்டிங் ஸ்டார்ட் பண்ணி தொண்ணூத்தொன்பது தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் முடியும். எல்லா டிக்கெட்ஸுமே அந்த மாதிரி தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எல்லா டிக்கெட்டுமே சேல் ஆயிருமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு டிக்கெட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ மான்சூன் பம்பர் பார்த்தீங்கன்னா மழைக்காலங்காட்டி வெறும் அஞ்சு சீரிஸ் தான் விட்டுருக்காங்க. ஸோ எதனாலன்னா மழை நேரத்துல வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போறவங்களுக்கு சிரமமா இருக்கும். அந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சீரிஸ் விட்டுருக்காங்க. ஸோ அஞ்சு சீரிஸ் இருக்கும்போது டிக்கெட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சேலும் கம்மியாக தான் இருக்கும், அதுலேயுமே டிக்கெட் மிச்சமாகும். ஸோ இதே ஓணம் பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல நல்ல சேல்ஸ் இருக்கும். கேரளாக்காரங்க, தமிழ்நாட்டுக்காரங்க இருபத்தஞ்சு கோடி பிரைஸ் நல்ல சேல்ஸ் ஆகும். பத்து சீரிஸ் விட்டுருப்பாங்க.
ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிக்கெட்டோ அதை விட அதில் டபுள் டபுள் the series வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இந்த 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 விஷயத்துல நான் என்ன இந்த இந்த இடத்துல நான் என்ன விஷயத்த சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா லாட்டரி நம்பி வாங்கலாம்னு சொல்ல வரேன். எதுக்காகன்னா இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு வரைக்கும் வந்து பிரிண்ட் பண்ணி எட்டு ஒன்பதுல பிரிண்டிங்கே பண்ணல, சேல்ஸ் ஆகல பிரிண்ட் பண்ண மாட்டாங்க. எவ்வளவு தூரம் சேல்ஸ் ஆகுதோ சேல்ஸ் ஆக கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிரிண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அட் ப்ரெசென்ட் ஒரு நாலாம் நம்பர் வரைக்கும் அடிச்சிருவாங்கன்னு வைங்க. நாளை நானூத்தி தொண்ணூத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது வரைக்கும் வேகமா அடிச்சிருவாங்க. கன்ஃபார்ம் வித்துணுன்றது தெரியும். ஸோ அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா தேவைக்கிழமை அடிச்சுட்டு எட்டு ஸ்டார்டிங்ல எட்டு ஒன்பது லாஸ்ட்ல எட்டு ஒன்பதுல அடிக்க மாட்டாங்க. ஸோ பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, அது குழுக்கள் அன்னைக்கு இந்த டைமுக்கு ரெண்டு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் டிரா பண்ணும்போது, அதாவது அந்த எட்டு ஒன்பதுன்ற மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பர் நின்றுச்சுன்னா கூட அந்த நம்பரை ஸ்டாப் பண்ணிட்டு ரீபசர் ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்னொரு இதுல என்ன விஷயம் புரியுதுன்னா, அதாவது பிரிண்டிங் ஆகாத சேல்ஸ் ஆகாத நம்பர் வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ்ல வருது அப்படின்னா அதை கேன்சல் பண்ணிட்டு ரீ மறுபடியும் கொடுத்து அதுல அட்ரஸ் பப்ளிஷ் பண்ணும்போது எந்த ஏஜென்சிக்கு வந்திருக்குன்றதை முதற்கொண்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி கேரளா கவர்மெண்ட் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கேரளா லாட்டரி பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்றது, எந்த வகையிலையும் மக்களுக்கு மக்களையும் ஏமாற்றாம கரெக்டான லெவல் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் கேரளா லாட்டரி இவ்வளவு தூரம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்றேன். நான் அந்த அது எனக்கு எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்கு. என்ன ஒரு பெரிய ரெக்வஸ்ட்லாம் ஒன்றும் இல்லை. நான் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்ல டூ த்ரீ பீப்புள்ஸ், அதாவது ரெண்டு பேர் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம நம்ம டீட்டெயில்ஸ் ஷேர் பண்றது மூலியமாகட்டும், நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றதாகட்டும், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகா எனக்கு வாய்ஸ் மெசேஜ்லயோ வாட்ஸ்அப்ல வாய்ஸ் பண்ண மெசேஜ்லயோ கால் பண்ணியும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றீங்க, எனக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சுதுங்களா சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் நிறைய நிறைய ரெஸ்பான்ஸ் வருது, நிறைய மெசேஜஸ் வருது, நிறைய கால்ஸ் வருது. என்னால வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ண முடியல எங்களால. ஸ்டாஃப்ஸ் ஆகட்டும் நாங்கள் எங்களால் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல எல்லாத்துக்குமே. ஸோ என்னோட சைட்ல இருந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, ப்ளீஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ், அப்படி வாய்ஸ் மெசேஜ் பண்ண, அதாவது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணலனாலும் பரவாயில்ல, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்களால உங்களோட உங்களுக்கான டிக்கெட் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், single ticket, set ticket. Single ticket பார்த்தீங்கன்னா daily ticket minimum two hundred நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். செட் டிக்கெட்னா நம்பர் செலெக்ஷன் இருக்கும், சிங்கிள் டிக்கெட் நம்பர் செலெக்ஷன் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி விதமான டவுட்டா இருந்தாலுமே வாட்ஸ்அப்ல ஹாய் பண்ண வேண்டாம். ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமே ஸ்ட்ரைட்டா நீங்க கேட்டுருங்க. நாங்க என்ன உங்களுக்கான டவுட்டா இருந்தாலுமே கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். எந்த விதமான டவுட், இதுல என்ன நடக்குது, எப்படி மிஸ்டேக், என்னென்ன மாதிரி ரன் ஆகுதுன்றது எந்த டவுட்டா இருந்தாலுமே நீங்க தாராளமா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இதை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா பர்ச்சேஸ் பண்றதுலாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். So friends and families, please எல்லாருமே வந்து மேக்ஸிமம் காலை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கால் பண்றதை அவாய்ட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மூலியமா வாய்ஸ் மெசேஜ் மூலியமா இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் மூலியமா நம்ம நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நம்ம இந்த டிக்கெட்டோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி, டிக்கெட்டோட ஃப்ரண்ட், டிக்கெட்டோட பேக் சைடு எல்லா ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்ற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீடைல் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாப்பு. நம்மளோட ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா bumper tickets, daily tickets, single tickets, set tickets, book tickets எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டிக்கெட்டோட சிங்கிள் டிக்கெட்ஸு, ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு நாளோட ticket. So friends and families, நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல் வீக்லி டிக்கெட்ஸ், அதாவது நீங்கள் கடைக்கு வரீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கான டிக்கெட்டு ஆல்வேஸ் அவைலபிள் இருக்கும். நீங்கள் சிங்கிள் டிக்கெட் ஆகட்டும் செட் டிக்கெட் ஆகட்டும் வந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணால் கூட நீங்கள் குறைஞ்சது ஒரு ஆறுலேருந்து ஏழு நாள் டிக்கெட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Pollachi to Palakkad main road, Pollachi to Palakkad main ரோட்டில் பைபாஸ் ரோட்டில் கோபாலபுரம்ன்ற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. பார்ட்ரு ஆப்போசிட்டில் தமிழ்நாடு வரும். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வரும், லெஃப்ட் சைடு கேரளா வரும் நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வரும்போது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் நூற்றி நாலு, அதாவது மான்சூன் பம்பரோட சிங்கிள் டிக்கெட்ஸு. சிங்கிள் டிக்கெட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மல்டிபிள் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீக்லி டிக்கெட்ஸ் அப்படியே என்னென்ன டிக்கெட் இருக்குன்றதை பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காருண்யா லாட்ரி. இது வந்து டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். சிங்கிள் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இரநூறுவாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். செட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சேம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை லாட்ரி. ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சம்ருதி. இதோட டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒரு கோடி, எல்லா நாளுமே ஒரு கோடி தான். சின்ன சின்ன prize, second prize, third prize, last prize வரைக்கும் சின்ன சின்ன மாற்றம் இருக்கும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை டிக்கெட்டு. திங்கக்கிழமை டிக்கெட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியதாரா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிக்கெட் மினிமம் இரநூறுவாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். செட்டு டிக்கெட் நேம் நீங்கள் நம்பர் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் டிக்கெட் நம்பர் செலெக்ஷன் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ சக்தி லாட்ரி. இதுவும் அதே மாதிரி தான் ஒரு கோடி ஐம்பது ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தனலட்சுமி லாட்ரி. இதோட டிக்கெட்டோட ரேட்டும் ஐம்பது ரூபா. சிங்கிள் இரநூறுவாயிலேருந்து வாங்கிக்கலாம். செட்டுக்கு பன்னெண்டு சேம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கார்னியா லாட்ரி. இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட ரேட் ஐம்பது ரூபா ஒரு கோடி. இது வெள்ளிக்கிழமை டிக்கெட்டு ஸ்வர்ண கேரளம். இந்த டிக்கெட்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஒரு கோடி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் டிக்கெட் செட் கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர்ஸ் கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா bumper ticket set collection monsoon பம்பரோடது.
So friends and families, இதுதான் பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மான்சூன் பம்பர் பார்த்தீங்கன்னா விட்டுருக்கிற டிக்கெட்டோட பிக்சர். இதுதான் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட பிக்சர். நீங்கள் வாங்கக்கூடிய டிக்கெட்ல இதே மாதிரி தான் இருக்கும். என்ன வித்தியாசம் இருக்கும்னா, இங்கே டிக்கெட்டோட நம்பர்ஸ் இருக்குல்ல, நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் M E one three four six two six இருக்க டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும். இது மாதிரி மல்டிபிள் நம்பர்ல நம்பர்ஸ் மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ மீதி எல்லா டீட்டெயிலுமே இதுதான் இருக்கும். ஸோ டிக்கெட் என்ன விஷயம் கொடுத்துருக்காங்கன்றது பார்த்தீங்கன்னா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பெருசா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பத்து கோடின்னு சொல்லி பெருசு பெரிய லெவலுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பிரைஸ் பத்து பத்து லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம் அப்படிங்கிற டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ டிக்கெட்டோட ட்ரா டேட், அதாவது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதியம் எட்டு மணிக்குள்ள இருக்குது. டிக்கெட்டோட ரேட் எவ்வளோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, அதாவது ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து கஸ்டமர் நீங்க டிக்கெட் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கட்டி தான் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ ஜிஎஸ்டி கட்டி கட்டுறத விட இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் சேல் ஆகுது. ஸோ இரநூத்தம்பது ரூபாய்க்கு பத்து கோடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கொடுக்குறாங்க.
டேக்ஸ் போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டுக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், வேற என்ன டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னா பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை. டிக்கெட்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் இடத்துல கொடுத்துருப்பாங்க. எதுக்காகனா ஏஜென்ட், அதாவது கஸ்டமரான இடத்துல கஸ்டமரான உங்ககிட்ட இருந்து எங்களை மாதிரி ஏஜென்ட் ஆகட்டும் ஷாப் கீப்பர் ஆகட்டும் எந்த வகையிலும் ஏமாத்தக்கூடாது, நம்பர்ல எந்த வித கரெக்ஷனும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக டிக்கெட்ல மல்டிபிள் இடத்துல ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. டாப் கார்னர்ல கொடுத்துருக்காங்க, அண்ட் then சென்டர்ல கொடுத்துருக்காங்க, சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். என்னன்னா இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிக்கெட்லயுமே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இருக்காது. எதுக்காக ஃபுல்லா இருக்காதுன்னா இந்த டிக்கெட்டோட ஹாஃப் கட்டிங், மீதி ஹாஃப் கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட்ல ட்ரெஷரியில சேஃபா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல விழுந்துருச்சுன்னா டிக்கெட் நீங்க ஹேண்டில் பண்ணி அமௌண்ட் வரக்கு முன்னாடி இந்த டிக்கெட்டையும் இதோட பேலன்ஸோட கட்டிங் டிக்கெட், அதாவது இந்த பேலன்ஸ் இருக்க கட்டிங் டிக்கெட்டையும் வச்சு அவங்க மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த டிக்கெட்டும் அந்த டிக்கெட்டும் மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்க கலர் ஜெராக்ஸ் கூட எடுத்துட்டு வந்துடலாம்ல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன், இந்த கட்டிங் டிக்கெட்டும் அங்க இருக்கிற சின்ன கட்டிங் டிக்கெட்டும் மேட்ச் ஆகணும். ஸோ அந்த அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கேரளா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கு. சில டைம் இவ்வளோ டைம் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட்டே கிடைக்கும் சர்டன் டைம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து கோடி மான்சூன் பம்பரோட டிக்கெட்டோட model picture. So friends and families, டிக்கெட்டோட full price details வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்தாலும் வாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லேருந்து லாஸ்ட் ப்ரைஸ் வரைக்கும் எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வருதுன்னு பார்த்துட்டு வந்தாலும் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதான் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட ஃபுல் ப்ரைஸோட டீட்டெயில்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா டேபிளேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நெட்லேருந்துலாம் டவுன்லோட் பண்ண கிடையாது. நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு டிக்கெட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டிக்கெட்டோட டேபிள் ப்ரைஸோட டேபிளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன என்ன கொடுத்துருக்காங்கன்றது பார்த்தீங்கன்னா பார்த்தலாம். டிக்கெட்டில் price structure of monsoon bumper lottery ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூற்றி நாலாவது பம்பர் குழுக்கள். இந்த டிக்கெட்டோட டேட் வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் தேதி சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் இந்த இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ண டேட்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் கொடுத்தலாங்கிறது முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோட டேட்டு. டிக்கெட் மொத்தம் எவ்வளவு சீரீஸ் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ மான்சூன் பம்பர் காட்டி ஸ்டார்டிங்ல எம் கொடுத்துருக்காங்க. M A, M B, M C, M G, M E அஞ்சு சீரீஸ், அதாவது ஒரே நம்பருக்கு அஞ்சு சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா one two three four five six அப்படின்னு நினச்சிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு one two three four five சிக்ஸ்னா அதில் M A, M B, M C, M D, எம்இன்னு அஞ்சு அஞ்சு டிக்கெட்ஸ் இருக்கும். ஒரே நம்பர்ல சீரீஸ் மாதிரி மாதிரி வரும். டோட்டல் டிக்கெட் எவ்வளோ டிக்கெட் பிரிண்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்றாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கலாம். ஒன்று அஞ்சு சைபர்ல இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது பெருக்கள் அஞ்சு சீரீஸ். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிக்கெட் நாற்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட் பிரிண்டிங்கு. இப்போ எவ்வளோ டிக்கெட் சேல்ஸ் ஆகுதோ அதை பொறுத்து பிரிண்ட் பண்ணுவாங்க. டிக்கெட்டோட ரேட் இரநூத்தம்பது ரூபா. டிக்கெட்டோட ஆக்சுவல் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா. நீங்க இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணும்போது டிக்கெட்டோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா பார்த்தீங்கன்னா வரும். டிக்கெட்டோட குழுக்கள் டேட் கொடுத்துருக்காங்க இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா பத்து கோடி கொடுக்குறாங்க. கஸ்டமரான நீங்க இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட்ல ஒரு டிக்கெட்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் யாரா வேணாலும் இருக்கலாம், நம்ம கடையிலேருந்து வேணாலும் வாங்கலாம், உங்களுக்காகவும் இருக்கலாம், எந்த கடையில வேணாலும் சேல்ஸ் போகலாம். நம்ம கையில் எதுவுமே இல்லை. அது இருபத்தி மூணு ஏழு மதியம் ரெண்டு அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வருது பத்து லட்சம், சாரி ஒன் க்ரோர் வந்து பார்த்தீங்கன்னா வருது. இந்த சைடு இருக்கிறது agent commission, seller seller commission. Second prize வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னா பத்து லட்ச ரூபா வருது. ஸோ பத்து லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டிக்கெட்டுக்கு தராங்கன்னா அஞ்சு டிக்கெட்டுக்கு தராங்க. ஒவ்வொரு சீரியல், அதாவது ஏபிசிடிஇ சொல்லியிருந்தாங்களா அதே மாதிரி வேற வேற சீரியலுக்கு வேற வேற நம்பருக்கு பத்து லட்ச ரூபா தராங்க, அஞ்சு பிரைஸ் தராங்க. ஸோ டோட்டல் பிரைஸ் அமௌண்ட் ஐம்பது லட்சம் ஆச்சு. அது ஒரு கோடி, இது ஐம்பது லட்சம், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி தான் பார்த்தீங்கன்னா டோட்டல் பிரைஸ் ஆச்சு. ஸோ தேர்ட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தராங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா பிரைஸ். அஞ்சு லட்ச ரூபா பிரைஸ் எவ்வளோ தராங்கன்னா அதுவும் அதே மாதிரி அஞ்சு அஞ்சு டிஃப்ரெண்ட் சீரிஸ் தராங்க. ஸோ இருபத்தஞ்சு லட்சம். ஸோ அதுக்கடுத்த ஃபோர்த் பிரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா மூணு லட்ச ரூபா. மூணு லட்ச ரூபா பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சீரிஸ், அதே மாதிரி அஞ்சு சீரிஸ் பதினஞ்சு லட்ச ரூபா வருது. ஸோ ஃபிஃப்த் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா பிரைஸ். ஸோ ஐயாயிரம் ரூபா பிரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னா லாஸ்ட் நாலு நாலு டிஜிட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தராங்க. ஸோ நாலு டிஜிட்னா என்னன்னா நீங்க வாங்கக்கூடிய ticket one two three four five six அப்படின்னா நீங்க ஸ்டார்டிங்ல இருக்கிற ஒன் டூங்கிறத கன்சிடர் பண்ணவே வேண்டாம். த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ன்றது மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போதும். அதாவது தெளிவாக சொல்ல போனால் ஸ்டார்டிங்ல one two three four five six, one three three four five six, one four three four five six அப்படின்னு பார்த்தீங்கன்னா nine nine three four five சிக்ஸ்ன்ற மாதிரி எல்லா டிக்கெட்டுக்குமே ப்ரைஸ் வரும். ஸோ அது எவ்வளோ டிக்கெட்டுக்கு வரும்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு டிக்கெட்டுக்கு வரும். ஸோ ஆறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் வருது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ப்ரைஸ் என்ன வருதுன்னா ஆயிரம் ரூபாய் ப்ரைஸ். ஆயிரம் ரூபாய் ப்ரைஸ் அதே மாதிரி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு. ஸோ ஐயாயிரத்துலேருந்து கடைசி ப்ரைஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா last four digit price number நமக்கு வந்தாலே போதும், ஃபுல் டிஜிட் வர வேண்டிய தேவையில்லை. ஆயிரம் ரூபாய் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம். ஸோ அடுத்த செவன்த் ப்ரைஸ், அதாவது செவன்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ப்ரைஸ் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறு டிக்கெட்டுக்கு. ஸோ அஞ்சு கோடி அறுபத்தி ஏழு லட்சம் பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட். எட்டாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ப்ரைஸ், இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா ப்ரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு டிக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் வருது. ஸோ மூணு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு சம்திங் டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கன்சலேஷன் ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபா பார்த்தீங்கன்னா நாலு டிக்கெட் தராங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ஒரே நம்பர்ல அஞ்சு சீரிஸ் பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அஞ்சு சீரிஸ்ல ஒரு டிக்கெட்டுக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஆன பத்து கோடி வரும்னு சொன்னேன். ஸோ அதே நம்பர்ல மீதி நாலு சீரிஸ் இருக்கும்ல, அந்த நாலு சீரிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் பரிசாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 டிக்கெட்டுக்கு ஒரு ஒரு லட்சம். ஸோ நாலு லட்சம். அதோட ஏஜென்ட்டுக்கு இந்த சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் ஏஜென்ட் கமிஷன் வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னா மூணு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரத்தி நானூறு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் டிக்கெட் பிரைஸ் டிக்கெட் வருது. டோட்டல் பிரைஸ் அமௌண்ட் அதாவது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மான்சூன் பம்பர் பிஆர் நூத்தி நாலோட குழுக்கள் எவ்வளோ பிரைஸ் அமௌண்ட் டோட்டலா வருதுன்னா முப்பத்தி மூணு கோடியே இருபத்தெட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டோட்டல் பிரைஸ் அமௌண்டா வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இதான் டிக்கெட்டோட full price details, full price structure. உங்களுக்கு நான் கிளியரா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கிளியரா தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த விதமான டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாம், டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணலாம். எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, டெய்லி டிக்கெட்ஸ் ஆகட்டும், பம்பர் டிக்கெட்ஸ் ஆகட்டும், செட்டு டிக்கெட் ஆகட்டும், சிங்கிள் டிக்கெட்ல எந்த மாதிரி நீங்கள் டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணணும்னா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் அட்லீஸ்ட் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் daily tickets, bumper tickets, set tickets, single tickets எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ்
ஸோ செட் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் தாராளமாக செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். டெய்லி டிக்கெட்டில் செட் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேமெண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து கொடுத்துருக்கோம், செலெக்ஷன் கிடையாது. பம்பர் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் set ticket, single ticket, book tickets எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ என் சைட்லேருந்து நான் என்ன ப்ராமிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன்னா, டிக்கெட் பம்பர் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் சேஃபாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய டிக்கெட்டு உங்கள் கைக்கு சேஃபாக கொண்டு வந்து கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பொறுப்பு, மாலதி லாட்டரி சென்டரோட பொறுப்பு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளியராக எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு எந்த வித டிமாண்ட் டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா தரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா மணின்ற விஷயம் ரொம்ப லைஃப்பில் இம்பார்ட்டன்ட்னாலும் மணின்றதை தாண்டி நம்ம ஹெல்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thirty thirty plus age peoples வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுகர் லெவல், பிபி லெவலாக கொஞ்சம் மந்த்லி ஒன்ஸ் இல்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அதில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மெடிசின்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ சின்ன சின்ன ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கே நிறைய பெரிய பெரிய ப்ராப்ளம் வருது. சின்ன சின்ன பசங்களுக்குலாம் ஹார்ட் அட்டாக்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சகஜமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம் ரீசெண்டாக வீடியோஸ்லாம் அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது. ஸோ ஹெல்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. இதில் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் தான். ஜஸ்ட் ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு நம்ம ஐம்பது ரூபா டிக்கெட் பன்னெண்டு சேம் ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வாங்குறாங்கன்னா டெய்லி வாங்குவாங்க. ஸோ மூன்றரைக்கு ஒரு டைம் பாஸ், அதாவது ரிசல்ட் என்ன நம்பர் வருது, அந்த நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இருக்கு, நம்ம வாங்கின நம்பர் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்குறாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த லாட்டரி டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ பெரிய லெவலில் அடிக்ஷன்லாம் வேண்டாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கைண்ட் அட்வைஸ் அவ்வளோதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஏதாச்சும் டவுட் இருந்தால் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். Daily tickets, set tickets, bumper tickets எல்லாமே நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. ஸோ கிளியராக காமிச்சிருப்பேன். ஸோ அவ்வளோதான் நான் சொல்ல சொல்ல வந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கிளியராக சொல்லிட்டேன். Thank you friends.